சரி, ஒரு விசுவாசியின் மிகப்பெரிய தேவை என்ன? ஒரு கிறிஸ்தவ விசுவாசியினுடைய மிகப்பெரிய தேவை என்ன? இன்னைக்கு பாருங்க, சபை சபைக்கு நீங்க போய் பேட்டி எடுத்தீங்கன்னா நீங்க இதை கேட்கலாம். உங்க தேவை என்ன சிஸ்டர் சொல்லுங்க, உங்க தேவை என்ன சொல்லுங்க பிரதர் அப்படின்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் மைக்கை கொடுத்து பேசணும்னா கேட்டோம்னா ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. எனக்கு இந்த தேவை இருக்குது, எனக்கு இந்த தேவை இருக்குது, எனக்கு இவ்வளவு தேவை இருக்குது, எனக்கு அவ்வளவு தேவை இருக்குது, எனக்கு இது கிடைச்சா போதும், எனக்கு அது கிடைச்சா போதும், எனக்கு இது வந்துட்டா போதும், இது எனக்கு ஒன்று கிடைச்சா போதும் பாஸ்டர், நான் கடைசி வரைக்கும் ஆண்டவருக்காக என்ன செய்வேன். ஆளாளுக்கு ஒன்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அருமையான தேவனுடைய ஜனங்களை கவனியுங்கள். ஒரு கிறிஸ்தவ விசுவாசியின் மிகப்பெரிய தேவை என்னவென்றால், ஒரு கிறிஸ்தவ விசுவாசியினுடைய மிகப்பெரிய தேவை பணம் அல்ல. ஒரு கிறிஸ்தவ விசுவாசியினுடைய மிகப்பெரிய தேவை சரீர சுகம் அல்ல. ஒரு கிறிஸ்தவ விசுவாசியினுடைய மிகப்பெரிய தேவை சமாதானம் அல்ல. ஒரு கிறிஸ்தவ விசுவாசியினுடைய மிகப்பெரிய தேவை உயர்வு அல்ல. ஒரு கிறிஸ்தவ விசுவாசியினுடைய மிகப்பெரிய தேவை வெற்றி அல்ல. ஒரு கிறிஸ்தவ விசுவாசியினுடைய மிகப்பெரிய தேவை ஐஸ்வர்யம் அல்ல. ஒரு கிறிஸ்தவ விசுவாசியினுடைய மிகப்பெரிய தேவை பொன்னோ வெள்ளியோ அல்ல. ஒரு கிறிஸ்தவ விசுவாசியுடைய மிகப்பெரிய தேவை என்னவென்று சொன்னால், தேவனை குறித்த சரியான அறிவு, தேவனை குறித்த சரியான ஒரு வெளிச்சம், தேவனை குறித்த சரியான ஒரு வெளிப்பாடு. இதை எடுத்து செல்லுங்கள், நீங்கள் வாழ்ந்து சுகமாயிருப்பீர்கள். தேவனை குறித்த சரியான ஒரு படம், தேவனை குறித்த சரியான ஒரு இமேஜ், தேவனை குறித்த சரியான ஒரு வெளிப்பாடு, இதுதான் ஒரு கிறிஸ்தவ விசுவாசியுடைய மிகப்பெரிய தேவை என்பதை இந்த காலவேளையிலே தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால், அவரை அறிகிற அந்த அறிவுக்குள்ளே தான் எல்லா ஆசீர்வாதங்களும் புதைந்து கிடக்கிறது. நீங்கள் சரியாய் புரிந்து கொள்ளுங்கள். எல்லா ஆசீர்வாதங்களும், எல்லா ஆசீர்வாதங்களும், எல்லா ஆசீர்வாதங்களும் தேவனை அறிகிற அறிவுக்குள்ளே தான் இருக்கிறது. அவரை அறிகிற அறிவுக்குள்ளே தான் ஐஸ்வர்யம் இருக்கிறது. அவரை அறிகிற அறிவுக்குள்ளே தான் பணம் இருக்கிறது. அவரை அறிகிற அறிவுக்குள்ளே தான் சரீர சுகம் இருக்கிறது. அவரை அறிகிற அறிவுக்குள்ளே தான் நன்மைகள் இருக்கிறது. அவரை அறிகிற அறிவுக்குள்ளே தான் ஞானம் இருக்கிறது. அவரை அறிகிற அறிவுக்குள்ளே தான் வெற்றி இருக்கிறது. அவரை அறிகிற அறிவுக்குள்ளே தான் உயர்வு இருக்கிறது. அவரை அறிகிற அறிவுக்குள்ளே தான் வாழ்வு இருக்கிறது. தெளிவாய் சொன்னால், அவரை அறிகிற அறிவுக்குள்ளே தான் எல்லா ஆசீர்வாதங்களும் அடங்கி இருக்கிறது, புதைந்து கிடக்கிறது. எனவேதான் ஒரு கிறிஸ்தவ விசுவாசி தேவனை அறிகிற அறிவை என்ன செய்ய வேண்டும்? வாஞ்சிக்க வேண்டும். தேவனை அறிகிற அறிவை விரும்ப வேண்டும். தேவனை அறிகிற அறிவுக்காக நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்க வேண்டும். தேவனை அறிகிற அறிவை அடைவதற்காக சபைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஓடி வர வேண்டும். தேவனை இன்னைக்கு நான் அறிந்து கொள்ள போகிறேன். இன்னைக்கு தலையை காமிக்கலைன்னா சங்கட்டமா நினைச்சிருவாங்க. அதுக்கெல்லாம் சபைக்கு வரக்கூடாது. சபைக்கு போகலைன்னா ஒரு மாதிரியா இருக்கும் பாஸ்டர், அதுக்கெல்லாம் வரக்கூடாது. தேவனை அறிகிற அறிவுக்காக அதை வாஞ்சிக்கணும். அதுக்காக நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்கணும். அதுக்காக சபைக்கு ஓடி வரணும். கர்த்தாவே, இன்னும் ஒருபடி உம்மை நான் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லா ஆசீர்வாதங்களும் இப்படித்தான் எனக்கு வருகிறது. எப்படி வருகிறது? தேவனை அறிகிற அறிவின் மூலமாக. அவருடைய கல்வாரியை குறித்த அறிவு, அவருடைய தழும்பை குறித்த அறிவு, அவருடைய காயங்களை குறித்த அறிவு, அவருடைய ரத்தத்தை குறித்த அறிவு, அவர் கல்வாரி சிலுவையில பட்ட பாடுகளை குறித்த அறிவு, அவர் கல்வாரி சிலுவையில செய்து முடித்த தியாக பலியை குறித்த அறிவு. இந்த அறிவின் மூலமாய்த்தான் உங்களுக்கு பணமோ ஐஸ்வர்யமோ ஆசீர்வாதமோ வெற்றியோ சொத்துக்களோ வளமை வாழ்வோ எல்லாம் இப்படித்தான் வருகிறது. வேற வழியில வராது. திட்டமாய் புரிந்து கொள்ளுங்கள். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை செஞ்சுட்டா வந்துரு, இதை செஞ்சுட்டா வந்துரு, இதை பண்ணிட்டா வந்துரு, இப்படி பண்ணு. ஒண்ணு நீங்க வந்து ஊர்ல வேணாம். தேவனை அறிகிற அறிவு, எல்லாம் சொல்லுங்க, தேவனை அறிகிற அறிவு. ஆமென். தேவனை அறிகிற அறிவின் மூலமாக எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு என்ன செய்கிறது? வருகிறது. ஆகவே எந்த நேரமும் பாருங்க, லௌகீகமான காரியத்துல ஈடுபடக்கூடாது. உலக காரியத்திலேயே என்ன செய்யக்கூடாது? ஈடுபடக்கூடாது. எந்த நேரமும் டிவி ப்ரோக்ராமு, அந்த சீரியலு, அந்த வாட்ஸ்அப்பு, அந்த இன்ஸ்டாகிராமு, அந்த ஃபேஸ்புக்கு, அதுலேயே நீங்கள் மண்டையை போட்டு நுழைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எழுதி கொடுத்துட்றேன், ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. திட்டமாய் தெரிந்து கொள்ளுங்கள். பிசாசுடைய ஒரு பெரிய வஞ்சகம் இன்னைக்கு என்னன்னா, பிசாசு மனதை கொண்டு போய் எங்கேயும் நுழைச்சு விட்டுட்டான். பிசாசு மனதை எங்கேயோ போய் திசை திருப்பி விட்டுட்டான். நீ வேதத்தை தியானிக்காத, கல்வாரியை தியானிக்காத, அவருடைய தழும்ப தியானிக்காத, அவருடைய ரத்தத்தை தியானிக்காத, வேதத்தை வாசிக்காத, ஜெபத்தில் நேரத்தை செலவிடாத. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஏதோ ஒரு காணிக்கை கொண்டு போய் போட்டுட்டு தலையை காமிச்சிட்டு வந்துரு, யாரும் உன்னை ஒண்ணு நினைக்க மாட்டாங்க. மித்த ஆறே முக்கால் நாள் வந்து நீ என்ன செய்யு, உன் வேலையை நடப்பி அப்படின்னு பிசாசு மைண்ட் என்ன செஞ்சுட்டா, கிறிஸ்தவ மக்களுடைய மைண்டை, ஊழியக்காரர்களுடைய மைண்டை திருப்பி விட்டுட்டான். அவனுக்கு ஒண்ணு நல்லா தெரியும், இவன் இன்னைக்கு இல்லை என்னைக்கு மேல எந்திரிக்க மாட்டான். இன்னைக்கு இல்லை என்னைக்குமே மேலே எந்திரிக்க மாட்டான். தரித்திரத்துல தான் கிடப்பான், வியாதியில தான் கிடப்பான். அப்படி அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால எப்படியாவது ஒரு ஒரு செல்போனை வாங்க வச்சு, இந்த வச்சுக்க போ, இதுதான் உன் பிள்ளை, பக்கத்துலேயே படுக்க வச்சுக்க போ, இதுவே கடந்து உருளு, தேவன் அறி அறி அறிவுக்கெல்லாம் நிச்சய நேரத்தை நீ செலவிடாத அப்படின்னு திசை திருப்பி விட்டான். வாழ்க்கை வறண்டு போய் கிடக்குது. அநேக கிறிஸ்தவ விசுவாசிகளுடைய வாழ்க்கை வறண்டு போய் கிடக்கு, வனாந்தரமாய் கிடக்கிறது.
தாழ்ச்சியில கிடக்குறாங்க, கடனுக்குள்ள கிடக்குறாங்க, வியாதியில கிடக்குறாங்க, பலவீனத்துல கிடக்குறாங்க. இவங்க என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க, ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. ஏன்னா தேவனை அறிகிற அறிவுக்கு இவங்க நேரத்தை என்ன செய்யல, செலவிடல. தேவனை அறிகிற அறிவை வாஞ்சிக்கல, தேவனை அறிகிற அறிவை விரும்பல, தேவனை அறிகிற அறிவுக்காக வேதத்தை கையில என்ன செய்யல, எடுக்கல. இன்னைக்கு ஏதோ ரெண்டு வசனத்தை வாசிடணும், வாசிக்கலைன்னா என்னமா அது நடந்துரும். ஒரு பயத்துல வேதத்தை தூக்குறாங்களே தவிர தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், தேவனை குறித்த சரியான வெளிச்சத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதன் மூலமாய் தான் எனக்கு எல்லா ஆசீர்வாதங்கள் வருகிறது, அதன் மூலமாய் தான் எனக்கு வெற்றிகள் வருகிறது, அதன் மூலமாக தான் எனக்கு பணம் ஐஸ்வர்யங்கள் வருகிறது என்பதை குறித்த வெளிச்சம் இல்லாததுனால பாருங்க, பயத்துல பைபிள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, மக்கள் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பயத்துல சபைக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. தேவனுடைய பிள்ளைகளை சரியாய் புரிந்து கொள்ளுங்கள். தேவனை அறிகிற அறிவின் மூலமாய்த்தான் நீங்கள் எல்லா ஆசீர்வாதங்களையும் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, தேவனை அறிகிற அறிவின் மூலமாய்த்தான் எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே தேவனை அறிகிற அறிவுக்காக நேரத்தை செலவிடுங்கள். ஆமென். அதுல உங்க நாட்டம் இருக்கணும், அதுல உங்க வாஞ்சை இருக்கணும், அதுல உங்க பிரியம் இருக்கணும், அதுல உங்களுடைய நாட்டமும் தவணமும் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். எனவே தேவன் நம்மை பண விஷயத்திலே, எல்லாரும் இருக்கிறீங்களா? தேவன் நம்மை பண விஷயத்திலே, பொருளாதார விஷயத்திலே ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் தேவன் இன்னார் என்பதை சரியாய் அறிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. ஆமென்.